ஸ்ரீ கிருஷ்ண சரணம். ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, தீயதெல்லாம் வெளித்துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, தீயதெல்லாம் வெளித்துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, தீயதெல்லாம் வெளித்துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, தீயதெல்லாம் வெளித்துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, தீயதெல்லாம் வெளித்துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே. மாயவனே நீ குழலை மீட்டு மகிழ்ந்திடுவோம் யாமதனை கேட்டு, மாயவனே நீ குழலை மீட்டு மகிழ்ந்திடுவோம் யாமதனை கேட்டு. நோயனைத்தும் வெளியினிலே ஓட்டு, நோயனைத்தும் வெளியினிலே ஓட்டு, எங்கள் நோக்கம் நிறைவேற வழி காட்டு, எங்கள் நோக்கம் நிறைவேற வழி காட்டு. மாயவனே நீ குழலை மீட்டு மகிழ்ந்திடுவோம் யாமதனை கேட்டு. நோயனைத்தும் வெளியினிலே ஓட்டு, எங்கள் நோக்கம் நிறைவேற வழி காட்டு, எங்கள் நோக்கம் நிறைவேற வழி காட்டு. ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, தீயதெல்லாம் வெளித்துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, தீயதெல்லாம் வெளித்துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே. தூயவர்க்கு துணையிருப்பாய் துதிப்பவரின் வினையறுப்பாய், தூயவர்க்கு துணையிருப்பாய் துதிப்பவரின் வினையறுப்பாய், நேயமெனும் தேன் சுரப்பாய், நேயமெனும் தேன் சுரப்பாய், உன்னால் நேர்த்தியாய் வாழ்வோம் சிறப்பாய், உன்னால் நேர்த்தியாய் வாழ்வோம் சிறப்பாய். தூயவர்க்கு துணையிருப்பாய் துதிப்பவரின் வினையறுப்பாய், நேயமெனும் தேன் சுரப்பாய், உன்னால் நேர்த்தியாய் வாழ்வோம் சிறப்பாய், உன்னால் நேர்த்தியாய் வாழ்வோம் சிறப்பாய். ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே. தீயதெல்லாம் வெளி துரத்தும் திரௌபதியின் நன்னனே, தீயதெல்லாம் வெளி துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே. நாயனங்கள் முழங்க மேளத்தோடு வரும் நாரணன் முன்னால் மறையும் கேடு. நாயனங்கள் முழங்க மேளத்தோடு வரும் நாரணன் முன்னால் மறையும் கேடு. தாயன்புடன் எமக்கு அட்சதை போடு, தாயன்புடன் எமக்கு அட்சதை போடு. தாமோதரா உன்னால் வாழ்வோம் நீடு, தாமோதரா உன்னால் வாழ்வோம் நீடு. ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே. தீயதெல்லாம் விழி துரத்தும் திரௌபதியின் நன்னனே, தீயதெல்லாம் விழி துரத்தும் திரௌபதியின் நன்னனே. தீயதெல்லாம் விழி துரத்தும் திரௌபதியின் அண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே, ஆயர்குலக் கண்ணனே அழகுமணி வண்ணனே. தீயதெல்லாம் வெளி துரத்தும் திரௌபதியின் நன்னனே, தீயதெல்லாம் வெளி துரத்தும் திரௌபதியின் அண்ணனே.